இலங்கைக்கு வந்து 6 வகையான கார் வந்து வந்திருக்கு. அடுத்து வந்து சீல், அடுத்து வந்து சீ லயன், அடுத்தது வந்து ஷார்க் 6.
வந்து இப்படி இதில் கூட்டி குறைச்சிங்கன்னா நீங்கள் செய்யலாம்.
இதுதான் டொல்பின் இந்த கார்.
ஆ, ஒரு கோடி
இது வந்து 7 லட்சம் இந்த கார். ஏர் கூலர் இது.
இது ஏன் கூலரா?
ஓ, மற்ற இது வந்து நீங்க பிரேக் ஆயில் வந்து 6 லட்சம் கட்டினீங்கன்னா சரி.
6 லட்சமா?
6 வந்து ஸ்போர்ட்ஸ் மாடல் கார் மாதிரி அடிச்சிருக்காங்க.
ஆனால் ஆ,
110 கிலோமீட்டர் வந்து ஃபுல் சார்ஜர்ல வந்து இது போகும்.
510.
சார்ஜர் இது கேட்க வந்து நீங்க இதை வந்து எடுக்க இயலாது.
ஆ,
ஓ, அட்வான்ஸ் தொகை வந்து ரிஃபண்ட் பண்ண மாட்டோம்.
ஆ
வந்து நாங்க அடிஷனலா வந்து 2.3 கிலோவாட்ஸ் இந்த சார்ஜர் இப்போதைக்கு வந்து மார்க்கெட்ல 30 லட்சத்துக்கு போகுது.
ஆ, ஒரு பேட்டரி.
ஓ, ஆனா அது 8 வருஷம் வாரண்டி என்ன வரையும் அது வந்து ஷார்க் 6 சொல்றது.
ம், Okay okay.
நீங்க 60 லிட்டர் டேங்கும் இருக்குது.
ஆ
அதே மிச்சம் வந்து இவியில வந்து ஓடும். இதுல வந்து நீங்க வாய்ஸ் கண்ட்ரோல் அக்சஸ் இருக்கு.
ஆ, வாய்ஸ் கண்ட்ரோல்.
ஓ, இப்படி வெளியில அவுட் சைட் செய்ய போறீங்கன்னா இதுல இருந்தே வந்து நீங்க சார்ஜ் வந்து 16 17 ஒரு கிட்ட வந்துட்டு.
ஆ வந்து ஆ, எல்லாம் யாழ்ப்பாணம் தான்.
ஓ ஓ, யாழ்ப்பாணம் வந்து 7 கிலோவாட்ஸ் சார்ஜிங் பாயிண்ட் வந்து நாங்க யாழ்ப்பாணத்துக்கு வந்து நீங்க ஜே கெஸ்ட் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஃபேமஸ்.
மெயினாக வரவோம் நாங்கள் இங்கே இப்போ யாழ்ப்பாணத்தில் விற்பனை. ஹாய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொலியில் பார்க்க இருப்பது உலக சந்தையில் பிரபலமாக விற்பனையாம் BYD கார்கள் இலங்கையில் தற்போது இறக்குமதி செய்யப்பட்டு வரும் நிலையில் இந்த கார்கள் தற்போது யாழ்ப்பாணத்துக்கு விற்பனைக்கு வந்துள்ளன. இந்நிலையில் இந்த கார்களின் வகைகள் மற்றும் விலைகள், ஓர்டர் செய்வதற்கு எவ்வளவு முற்பணம் செலுத்த வேண்டும், காருக்கு எவ்வாறு சார்ஜ் செய்வது போன்ற விடயங்களையும் இந்த காணொலியில் பார்வையிடுவோம். வாருங்கள்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். இப்போ யாழ்ப்பாணத்தில் இந்த BYD car என்று வந்திருக்கு. இப்போ எல்லாரும் வந்து இந்த கார் எப்படி என்ன வசதி என்று எல்லாம் யோசிச்சு கொண்டு இருப்பினோம்.
ஆமாம்,
இப்போ என்ன வகையான இந்த கார்கள் இருக்குது BYD காரில்?
மொத்தமா இலங்கைக்கு வந்து 6 வகையான கார் வந்து வந்திருக்கு.
ஓ
ஒன்று வந்து ஆகலம் பேசிக் மாடல் வந்து டொல்ஃபின்னு சொல்றது.
ஓ
அடுத்தது வந்து அட்டோ 3, அடுத்தது வந்து M6, அடுத்தது வந்து சீல், அடுத்தது வந்து சீ லயன், அடுத்தது வந்து ஷார்க் 6.
ஆ ம் ஓ Okay okay.
அதில் வந்து குறைஞ்ச விலையில இருக்கிறது வந்து டொல்ஃபின்.
ஆ, இதான் அந்த டோல்பின் கார்.
ஓ, இதுதான் டொல்ஃபின் கார்.
ஆ ஓ
இது வந்து டொல்ஃபின் வந்து 49 ரேஞ்ச்.
Okay okay
அதுலேயும் ரெண்டு இருக்குது, 49 ரேஞ்சும் இருக்குது, 70 ரேஞ்சும் இருக்குது.
Okay okay.
49 range வந்து நீங்கள் நார்மலாக ஃபுல் சார்ஜில் வந்து 410 கிலோமீட்டர் வந்து போகலாம்.
410 கிலோமீட்டர்.
ஓ, 410.
ஓ
நீங்கள் 70லேயும் வந்து 410 கிலோமீட்டர் போகலாம்.
ஆ ம்
ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா அதில் வந்து மோட்டார் கெப்பாசிட்டி மட்டும்தான் டிஃப்ரெண்ட்.
Okay okay.
இதில் வந்து 49 ரேஞ்ச் இருக்குது, மற்றதில் வந்து 70 கெப்பாசிட்டி இருக்குது.
ஆ ஆ
ரெண்டுக்கும் வந்து விலையும் வந்து 49 ரேஞ்சுக்கு வந்து 1,07,00,000 இந்த கார். 70 ரேஞ்சுக்கு வந்து 10 லட்சம் கூட, 1,17,00,000 அதுக்கு வந்து வேறு.
இப்போ இந்த கார் என்ன வகை இது இருக்குது?
அடுத்து டொல்ஃபின் 49 ரேஞ்ச்.
டோல்பின் என்ன இது? 49ஆ?
ஓ, இது 49 ரேஞ்ச்.
ஆ
ஷோரூமுக்கு வந்து 49 ரேஞ்ச் தந்துருக்குறாங்க.
ஆ
70 இப்போ நீங்கள் ஆர்டர்னு பொறுத்து உங்களுக்கு வந்து டெலிவர் வந்து பண்ணுவாங்க.
ஆ
ஒரு 2 மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து டெலிவரி வந்து
ஆ ஆ சரி. ரெண்டே நாங்கள் ஆர்டர் பண்ணி செய்து விட்டோம், 2 மாதத்துல வரும் என்ன?
ஒரு 2 மாதத்து தான் வரும் உங்களுக்கு.
Okay okay. மற்ற இது இந்த சார்ஜ் வந்து எவ்வளோ நேரத்தில் சார்ஜ் வரும் இந்த
இப்போ நார்மலாக வந்து உங்களுக்கு நீங்கள் கார் வந்து புக் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களோட வீட்டில் வந்து 7 கிலோவாட்ஸ் சார்ஜிங் பாயிண்ட் வந்து நாங்கள் வந்து போடுவோம்.
ஆ ம் ஆ
அது வந்து ஃப்ரீ ஆஃப் சார்ஜ். அதில் வந்து நீங்கள் போட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 ஹவர்ஸ்லேருந்து 4.5 ஹவர்ஸுக்குள்ள வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணலாம்.
ஆ ஆ
அதை விட அடிஷனலாக போர்ட்டபுள் சார்ஜ் உங்களுக்கு 2.3 கிலோ வாட்ஸ் சார்ஜர் வந்து இருக்குது.
ஆ
இப்போ நார்மலாக கீல்ஸ் எல்லா கீல்ஸ் வழியும் வந்து உங்களுக்கு கீல்ஸில் இருக்குது.
கீல்ஸில் இருக்கோ?
கீல்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்பீட் சார்ஜஸ் போட்டிருக்கோம்.
ஆ
அதில் வந்து 20%லேருந்து 80%க்கு வாரத்துக்கு உங்களுக்கு வந்து ஹாஃப் அன் ஹவர்.
ஓகே. மற்ற வந்து நாங்கள் போய் அந்த காலைல சார்ஜ் ஏற்றுறேன்டா, நாங்கள் போய் எந்த நம்பரில் எடுத்து சார்ஜ் ஏற்ற இல்லாட்டி நாங்கள் ஏதாவது ஆப் ஒன்று கிரியேட் பண்ணி ஒரு காசு எனக்கு போடணுமா?
இல்லை, அப் அண்ட் அப் ஒரு யூனிட்டுக்கு 125 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க.
ஆ
இப்போ நீங்கள் போய் அதில் வந்து விட்டுட்டு நீங்கள் அவங்களே வந்து அக்சஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு சார்ஜ் போர்ட்டபுள் சார்ஜ் வந்து சார்ஜ் பண்ணிட்டு அதில் வந்து ஒரு யூனிட்டுக்கு வந்து 125 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க கீல்ஸில்.
ஆ சரி. ஆ ஆ ஆ அது வந்து ஆப் மூலம் தான் எங்கள்ட இப்போ என்ன பேங்க் அக்கௌண்ட் மூலம் அப்படி தான் வருமே என்ன? அப்படி தான்
இல்லை, நீங்கள் அப்படியும் செய்யலாம். இல்லாட்டி வந்து நீங்கள் கேஷாக வந்து நீங்கள் பேமெண்ட் செய்யலாம்.
அங்கே அங்கே செய்யலாம்.
ஓ
ஓகே ஓகே. இப்போ காருக்குள்ள வசதிகள் என்ன பார்க்கலாம்?
ஓ பார்க்கலாம்.
ஆ
இது எல்லாம் வந்து லெதர் ஸ்போர்ட்ஸ் சீட் வகை எல்லாம்.
ஆ
மற்றது ஸ்டேரிங் ஃபுல் டிஸ்பிளே இதில் இருக்கும்.
Okay okay.
Voice command வந்து ஃபுல்லாக கொடுக்குறாங்க.
ஆ
மற்றது இப்போ சவுண்ட் சிஸ்டம், மற்றது இதில் வந்து இதுக்கு வந்து வயர் சார்ஜ் தான் இருக்குது.
ம்
நீங்கள் வயரில் அடித்து தான் சார்ஜ் செய்யலாம்.
ஆ ஆ Okay okay.
மற்ற எங்களோட கார்களுக்கு வந்து வயர்லெஸ் சார்ஜர் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஆ மற்ற இதில் போகையில் இவ்வளோ மேப் எல்லாம் காட்டுமே அப்படியா? என்ன?
ஓ மேப்பெல்லாம் காட்டும்.
Okay okay okay. இல்லை இது நிப்பாட்டி இருக்கு என்ன இல்லை ஷோரூம் வேலை செய்யாது.
இது வந்து ஷோரூம் மோட்ல நிற்கிறபடியா சில ஃபீச்சர்ஸ் வந்து ஓ
மற்ற இல்லை ரேடியோ அது எல்லாமே ஃபோன் இதில் எல்லாம் வேலையாமே என்ன?
ஓ ரேடியோ ஓ ஓ ப்ளூடூத்தில் மற்ற இது லோக்கல் இது செய்யலாம்.
இது ப்ளூடூத். ஆ ம்
யூஎஸ்பி கனெக்ட் பண்ணலாம்.
ஓகே.
மற்றது இதில் இப்போ ஏசி கண்ட்ரோல் வந்து நீங்கள் ஒரு இந்த 3 விரலால் வந்து இப்படி இதில் கூட்டி குறைச்சிங்கன்னா நீங்கள் செய்யலாம்.
ம் ஆ ஏசி கண்ட்ரோல்.
ஓ ஏசி கண்ட்ரோல். மற்ற ஃபேன் மோட் வந்து நீங்கள் இதில் கூட்டி இதில் குறைக்கலாம்.
ம்
இது இப்போ நார்மலாக வந்து கியர் இருக்கிற மாதிரி அதே மாதிரி பார்க்கிங்.
ஓகே ஓகே. பார்க்கிங். ஆ ஓ
இது வந்து அந்த உங்களோட வெஹிக்கிள் அலைன்மெண்ட் கண்ட்ரோல் மாதிரி இருக்கும்.
ம் ஓகே ஓகே. ஆ ஆ
அதை விட இப்போ உங்களுக்கு லேண்ட் கண்ட்ரோல் இருக்கும்.
ம்
நார்மலாக இப்போ வெஹிக்கிள் வந்து பின்னுக்கு வார மற்ற உங்களோட வெஹிக்கிள் வந்து க்ளோஸ் பண்ணுற அந்த இதுகள் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளே வந்து அக்சஸ் ஆகிக்கொண்டு இருக்கு.
ஓ ஆ ஆ
ஓ மற்ற இப்போ நீங்கள் உங்களோட வெஹிக்கிளுக்கும் உங்கள் முன் வெஹிக்கிளுக்கும் வந்து இடையில எவ்வளோ ஃபீட் இருக்கணும் அண்ட் நீங்கள் வந்து அதில் செய்து விட்டீங்கன்னா அதுவும் வந்து உங்களுக்கு வந்து அதே ஆக்சஸில் வந்து போகும்.
ம் ஓகே.
மற்றது ரோட் பம்புகள்ன்ற இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்பீட் வந்து கண்ட்ரோல் ஆகும்.
ஓ அரே அந்த குரூஸ் கண்ட்ரோல் எப்படி அந்த அதானே இது என்ன?
க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்கு. க்ரூஸ் கண்ட்ரோல் இப்போ நீங்கள் ஒரு 60 70ல வந்து போயிட்டு க்ரூஸ் கண்ட்ரோல் கொடுத்து விட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து க்ரூஸ் அதுலேயே வந்து போய் கொண்டு இருக்கு.
ஓ ஆட்டோமேட்டிக்காக போகும். ஓகே ஓகே. மற்ற பேக் சைடு என்ன மாதிரி?
மேக்ஸிமம்
ம்.
இது அந்த போர்ட்டபிள் சார்ஜர்.
ஓ, இதுக்குள்ள எல்லாம் வேறு என்ன சார்ஜ்?
ஓ, எல்லாம் வரும்.
ம் ம்.
இதில் எவ்வளவு
இது இந்த ஓயில்.
டயர் சீலர் மற்றது ஓ அது எல்லாம்
ஆ, அதான் இருக்கு என்ன?
ஓ ஃபுல்லாக இருக்கு. அது உங்களுக்கு காரோடைய வந்து ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு ஓ ஃப்ரீயாக.
ம். எல்லாம் புரியாதுமா?
இது வந்து இப்போ ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து இதே ப்ரைஸ் தானே, அடிஷனலாக ஒன்றுமே வராது.
ம். ஆ,
நீங்கள் ஸ்பெஷலாக வந்து நம்பர்ஸ் எதுவும் எடிட் பண்ணி அந்த இது போடணுமெண்டா நீங்கள் அதுக்கு வந்து அடிஷனல் சார்ஜஸ் இருக்கு.
ஓகே ஓகே.
மற்ற உங்களுக்கு இல்லை.
இந்த பேக்கில் என்ன இருக்குது? இதுக்கு அந்த சார்ஜர் வேறு கடை.
ஓ, சார்ஜர் இருக்கு.
ஆ, பார்க்கலாம்.
ஆமாம்.
இதுதான் அந்த சார்ஜர் வேறு.
ஓ, சார்ஜிங் இது.
ம்.
இது மொத்தம் 3 பேர் இருக்கலாம்.
மூணு பேர் இருக்கலாமா என்ன?
ஓ, 5 சீட்டர் தான் vehicle.
Okay okay. Leather seat தானே என்ன?
Leather seat, sports types leather seat.
okay.
பின்னுக்கு உங்களுக்கு ஒரு சார்ஜ் பண்ணுறதுக்குரிய போர்ட்டும் கொடுத்துருக்கோம்.
ஆ, நான் ஃபோன் சார்ஜ் பண்ணி லேப்புகள் சார்ஜ் பண்ணக்கூடிய இருக்கு வசதி.
ஓ ஓ ஓ ஓ
லேப்பு இல்லை.
நோ, லேப்புகள் வந்து இப்போ அந்த யூஎஸ்பி இதில் கொடுத்து நார்மலாக சார்ஜ் பண்ணுறோம்.
ஆ, வேண்டாம்.
பிளக் இன் ஹைப்ரிட், அதாவது 60 லிட்டர் வந்து பெட்ரோல் டேங்க் இருக்குது.
ஆ ஓ
மிச்சம் வந்து நீங்கள் வந்து இவியில் வந்து போகலாம்.
ஆ,
டோட்டலாக வந்து 1092 கிலோமீட்டர் வந்து ஃபுல் சார்ஜும் ஃபுல் டேங்க்லேயும் வந்து நீங்கள் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்.
Okay okay.
இதில் வந்து நீங்கள் இதுவும் வந்து 5 சீட் வயர்லெஸ்.
இது வந்து கூட ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்கு என்ன?
ஓ இது வயர்லெஸ் சார்ஜர் இருக்கு. பழமையான ஃபெசிலிட்டிஸ் தான்.
எல்லாமே இருக்கு என்ன?
ஆனால் இதில் வந்து இப்போ கெப்பாசிட்டி கூட அந்தபடி அந்த கெப்பாசிட்டி ரேஞ்சுகள் அதெல்லாம் இதிலேயே பார்க்கலாம் நீங்கள்.
ஆ ஆ ஆ
ஓ, எவ்வளவு கிலோமீட்டர் போகலாம், மற்றது ஃபுல் சார்ஜ் எவ்வளவு போகலாம், எல்லாம் வந்து இதுலேயே பார்க்கலாம்.
ம்.
மற்ற 360 கேமரா.
ஆ, இதில் கேமரா இருக்கு.
ஓ இல்லை, எல்லா வெஹிக்கிளையும் வந்து 360 கேமரா உங்களுக்கு இருக்கு.
ஆ ஆ ஆ.
இப்போ நீங்கள் வாய்ஸ் கமாண்ட்
பின்பக்கம் பின்பக்கம் என்ன மாதிரி?
உங்களுக்கு வந்து 5 சீட்டர் நீங்கள் சீட்டுகள் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
அதே தான். இதுவுமே என்ன மூணு பேர் இருந்து போகலாமா என்ன வழியா?
ஓ, இது 3 பேர் வந்து போகலாம். இதுல உங்களுக்கு ஏசி வந்து புறம்பா உங்களுக்கு பின்னுக்கு இருக்கிற ஆட்களுக்கு அதுலேயே வந்து வரும்.
ஆ ஆ, இங்கே இருக்கு என்ன?
ஓ, இதுலயே இருக்கு.
என்ன?
அதே மாதிரி அடிஷனல் உங்களுக்கு அந்த போர்ட் கொடுத்துருப்பாங்க.
ம். இதில் இருக்கு என்ன?
ஓ,
ம்.
ஸ்பீக்கர்ஸ் வந்து இதுல 8 ஸ்பீக்கர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க.
ஆ
ஓ, இதுல வந்து பேக் டோர் வந்து நீங்க இதுல வந்து இந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஓட்டோவை வந்து ஓ அமர்த்தவே வந்து ஓப்பன் ஆகும்.
ஆ, இது அமர்த்தவே சரியா என்ன? ஓகே ஓகே. நல்ல பெரிய ஸ்பேஸ் இருக்குது என்ன?
ஓ, ஸ்பேஸ் பெருசு. இதுலேயும் வந்து அடிஷனலாக வந்து நாங்கள் அந்த சார்ஜிங் கிட் கொடுத்துருக்கோம்.
ஆ, Okay okay.
அதே மாதிரி
ஆ, சரி.
இப்போ நீங்கள் வந்து இதில் வந்து பின்டோரை வந்து மேலே எடுத்துட்டு கீழே செய்யறதுக்கு வந்து நீங்கள் செய்யணுமெண்டு இல்லை.
ஆ ஆ இது இந்த பட்டன் வந்து அப்படியே ரெண்டு பல்ல வருது தானே?
இதில் அந்த பட்டன் ஒன்று இருக்கு. ஓ பட்டன் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து க்ளோஸ் ஆகும்.
ஆ க்ளோஸ் ஆகும். ம்
பேட்டரிஸுக்கு வந்து 8 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
8 years.
8 years warranty.
Ah
Blade battery மாடல்னு சொல்கிறோம் நாங்கள் எங்களோட பேட்டரிஸை.
ஆ
அப்போ அந்த பேட்டரிஸுக்கு வந்து 8 இயர்ஸ் வாரண்டி ஃபுல், இல்லாட்டி 1,60,000 கிலோமீட்டர் வந்து நாங்கள் அதுக்கு வந்து கொடுக்குறோம்.
ஓகே.
எது வந்து ஃபர்ஸ்ட்டாக வருதோ அதை பொறுத்து நாங்கள் அந்த வாரண்டி வந்து இருக்கோம். மற்றது உள் வந்து சிஸ்டம் அதுகளுக்கு வந்து 5 வருஷ வாரண்டி நாங்கள் கொடுப்போம்.
5 வருஷம். இப்போ வந்து ஒரு பிரச்சனை ஒன்று வந்து இடையில பிரச்சனை பிரேக் டவுன் உண்டா உங்கள்கிட்ட வந்து கால் பண்ணி தான் வருவா இல்லை உங்களோட சர்வீஸ் சென்டரில் இருக்குமா?
சர்வீஸ் சென்டர்லேயே வந்து நீங்கள் கால் பண்ணீங்கன்னா அவங்க ஆன்லைனில் வீடியோ கால் மூலமே வந்து அவங்க வந்து கனெக்ட் ஆகி அவங்க ஆக்சஸ் பண்ணக்கூடிய மாதிரி எல்லா வசதியும் செய்திருக்காங்க.
ஆ வசதி இருக்கு. ஆ ஆ
பட் இப்போ நீங்கள் உங்களோட கார் வண்டிக்கு வந்து ஃபோனில் வந்து ஒரு ஆப் ஒன்று வந்து டவுன்லோட் பண்ணி தருவாங்க. அந்த ஆப்பை மூலம் நீங்கள் வீட்டை உள்ளே இருந்த உடனே வந்து நீங்கள் உள் ஏசி அதில் வந்து ஆக்சஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ம் ஆ
ஓ ஏசி அதில் ஆக்சஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ
ஸோ அதில் வந்து இப்போ ஏசியை வந்து ஆன் பண்ணிட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் வேற பிந்தினா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து நின்றும்.
Okay okay.
மற்றது இப்போ சார்ஜிங் வந்து இப்போ இரவு நேரம் நீங்கள் போடுறது அது நல்லது. இரவு நேரம் போட்டுட்டு இப்போ நிப்பாட்டணும் ஒன்றும் இல்லை.
ஆ
இதுல வந்து நீங்கள் செட் பண்ணினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அது ஃபுல் சார்ஜ் வந்தோடனே வந்து ஆஃப் ஆயிடும்.
ஆ
நீங்கள் விடிய வந்து ப்ளக்கை வந்து எடுத்தீங்கன்னா சரி.
இப்போ நாங்கள் கார் பண்ணுறதுக்கு இப்போ உங்கள்கிட்ட சொல்லி வீட்டுக்கு ஒரு பாயிண்ட் வந்து அடிக்கணுமா என்ன வீட்டு?
நாங்கள் இல்லை கார் வேண்ட எல்லாருக்கும் வந்து நாங்கள் 7 கிலோவேட்ஸ் இது வந்து வந்து ஃப்ரீயாக நாங்கள் அடிப்போம்.
ஆ சரி சரி ஓகே ஓகே.
ஓ
வேறு இங்கே வந்து இந்த சார்ஜ் பாயிண்ட் வந்து ஒன்று கீல்ஸ் மட்டும் தானே இது?
கீல்ஸ்லேயே இருக்குது.
ஓ
இப்போ இனி வந்து ஜேகஸ்டில் வந்து இங்கே எங்களோட ஹோட்டல் வந்து வரும்.
ஆ இங்கே ஜெயகஸ்டா. ஆ
அடுத்தது வந்து எங்களோட செம்மணியில் வந்து எங்களோட பெர்மனன்ட் ஷோரூம் வந்து நாங்கள் அடிக்க போகிறோம். இது வந்து நாங்கள் டெம்பரரியாக தான் அடிச்சிருக்கோம்.
ஆ டெம்பரரி.
பெர்மனன்ட் ஷோரூம் வந்து அங்கேயும் வந்து சர்வீஸ் சென்டர், பார்ட்ஸ், மற்ற வெஹிக்கிள் ஷோரூம் எல்லாம் வந்து அங்கேயும் வந்து வரும்.
ஓகே. மற்ற இந்த கார் வந்து என்ன விலை சொல் டோட்டல்?
இது வந்து ஸ்டாண்டர்ட் மாடல் என்னபடியே இது வந்து 2 கோடியே 17 லட்சம்.
2 கோடியே 17 லட்சம்.
இதுல ப்ரீமியம் மாடல் வந்து 2 கோடியே 53 லட்சம் போகுது.
ஆ ஆ அதாவது இது பெட்ரோலியம் இயங்கும் சார்ஜ் மேன்.
பிளக்இன் ஹைபிரிட்னு சொல்கிறேன் இது.
ஆ பிளக்கின் ஹைப்ரிட்.
இதுவும் மற்றது என்ன Shark 6 and pickup model ஒன்று இருக்குது.
ம்
ரெண்டும் வந்து பிளக்இன் ஹைபிரிட் மாடல். மற்ற எல்லா வெஹிக்கிள்ஸும் வந்து ஃபுல்லி எலக்ட்ரிக்.
ஆ ஆ சரி சரி.
வைப்பருக்குரிய அந்த லிக்விட் வந்து இதுலேயே இருக்கும்.
ஆ
இது நீங்கள் நார்மல் வாட்டர் வந்து இதில் வந்து பாவிக்கலாது.
ஆ ஆ சரி சரி.
அவங்களுக்கு ஸ்பெஷலைஸ்ட் இது இருக்கும்.
ஆ இது ஏன் கூலரா?
இது ஏர் கூலர் இது. ஓ மற்ற இது வந்து நீங்கள் பிரேக் ஆயில் வந்து இதில் இருக்கும்.
ஆ ஓகே ஓகே. இதான் இப்போ இதுண்ட இன்ஜின் என்ன?
எல்லாத்துலேயும் பேட்டரி வந்து காரோட நடுப்பகுதியில தான் இருக்கும்.
ஆ பட்டி பார்க்கலாம் இப்போ பார்க்கலாம். அது கலட்டினா தான் பட்டி வரும்.
இல்லை பார்க்கல, அது கீழே இதுல தான் கீழே தான் இருக்கும்.
இப்போ ஆ ஆ அது கவர் பண்ணியிருக்கேன்.
அது கவர் பண்ணியிருக்காங்க.
அப்போ இதான் அந்த பேட்டரி கவர்.
ஓ ஓ ஓமாம், நடுவில் இந்த ஏரியால தான் போட்டிருக்காங்க.
பேட்டரி என்ன?
ஏன்னா அதுவும் வந்து ஸ்பேஸை வந்து பிடிக்கக்கூடாதபடியாக அதை வந்து கீழே வச்சிருக்காங்க.
ம் கீழே வச்சு விட்டுருக்கேன். ஓகே ஓகே. மற்ற அது ஏதாவது தட்டுப்பட்டு தேவைப்பட்டு உள்ளுக்க போகாது தண்ணி உள்ளுக்க.
அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த கவர் வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஆ
பட் இப்போ எல்லாத்துக்குமே வெஹிக்கிள்லேயும் வந்து இந்த தேர்ட் ஹாஃப் இதுக்கு வந்து நீங்கள் வந்து வாட்டர் தண்ணிக்குள்ளால போகக்கூடிய இது இருக்கு.
ம் ஆ போகக்கூடியது.
எந்த ஒரு விஷயமும் வந்து வராது.
ஆ இப்போ நாங்கள் இப்போ 2 கோடி 15 லட்சம் முதல் அட்வான்ஸ் எவ்வளோ காசு கட்டுவோம்?
அட்வான்ஸ் வந்து நீங்கள் 10 லட்சம் கட்டினீங்கன்னா சரி இந்த வெஹிக்கிளுக்கு.
ஆ
இங்கே டொல்ஃபின் இந்த வெஹிக்கிளுக்கு வந்து 6 லட்சம் கட்டினீங்கன்னா சரி.
6 லட்சமா?
6 லட்சம்.
ஆனால் இதுல டோட்டல் என்ன? 6 லட்சம் டோட்டல்
இது வந்து 1,07,00,000.
1 கோடி 7 லட்சம்.
1,07,00,000.
Okay okay. இது என்ன வகை கார் இதை சொல்லுங்க.
இது வந்து சீல் வந்து இதுவும் வந்து ஃபுல்லி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்.
Okay okay.
இது வந்து ஸ்போர்ட்ஸ் மாடல் கார் மாதிரி அடிச்சிருக்காங்க.
ஆ
நீங்க இதை பாருங்க,
ம்
இதுல வந்து நீங்க பட்டன் சிஸ்டம் மாதிரி இருக்குது.
ஆ பட்டன் சிஸ்டம் தானே?
ஓ இது வந்து
ஆ சரி. ஆ இதுலேயும் என்ன மாதிரியான வசதிகள் இருக்குது?
ஓ இதுலேயும் வந்து உங்களுக்கு நீங்க 510 கிலோமீட்டர் வந்து ஃபுல் சார்ஜர்ல வந்து இது போகணும்.
ஆ 510.
510.
ஆ ஆ ம் இது கியரிலே நல்ல வித்தியாசமானது இருக்கு என்ன?
உங்க சீட் மற்றது ஸ்டேர். ஓமம்
ஆ இதுவும் அந்த குரூஸ் கண்ட்ரோல் எல்லாம் எப்படி இருக்குது தானே?
குரூஸ் கண்ட்ரோல் எல்லாம் எல்லாத்துக்கும் உங்களுக்கு குரூஸ் கண்ட்ரோல் தந்துருக்கு.
என்ன எல்லாமே இருக்கு என்ன?
ஓமம் உங்களோட இந்த டிஸ்பிளேல வந்து உங்களோட எத்தனை கிலோமீட்டர் போகுது, மற்றது வெஹிக்கிள் வந்து மூவ் பண்றது, எவ்வளோ சார்ஜ் எவ்வளோ போகலாம், மற்ற ஜிபிஎஸ் இதெல்லாம் ஃபுல்லாக வந்து இதில் கொடுத்துருப்பாங்க.
ஓகே ஓகே. ஆ ஆ ம் ஆ ஓகே ஓகே ஓகே. பின்பக்கம் என்ன மாதிரி?
இந்த பக்கம் வந்து இதுலேயே மூணு, இதுவும் 5 சீட்டட் வெஹிக்கிள் தான்.
ஆ
உங்களுக்கு அடிஷனலாக வந்து ஏசி வந்து இதில் கொடுத்துருப்பாங்க.
ஆ Okay okay.
இதில் வந்து உங்களுக்கு வயர்லெஸ் சார்ஜர் முன்னு கொடுத்துருப்பாங்க.
ஆ லைவ் ஆ
ஓ இதில் தான் உங்களுக்கு சார்ஜிங் இது வரும்.
ஓகே. ஆ இதான் அந்த சார்ஜிங் இருக்கிறது.
ஓ சார்ஜிங் இது
ஓகே.
பின்னுக்கு பேக் சீட்டும் வந்து இதில் எந்த இதை டேப் பண்ணீங்கன்னா ஓ இது வந்து கீழே விரிப்பது.
ஆ ஆ ரைட் ரைட் பட்டு. ஆ
மற்றது இது இது எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் அடிஷனலாக வந்து 2.3 கிலோவேட்ஸ் இந்த சார்ஜர் போர்ட்டபிள் சார்ஜர் வந்து கொடுப்போம்.
ஆ ஓகே ஓகே.
அதோட
உள்ளுக்கு இது சில்லு வைக்கிறது என்ன?
ஓ இதுக்கு அடிஷனல் வந்து ஸ்பேர் வீல் வராது.
ஓகே. ஆ ஆ
ஷாக்குக்கு மட்டும்தான் ஸ்பேர் வீல் உங்களுக்கு வரும்.
ஆ சரி சரியா.
ஓ இதே வந்து இதில்
இதுக்கும் வந்து இதானே?
ஓ
ம் நல்ல வடிவான மாடல் என்ன BYD car.
ஓமோ SUV model தானே.
ஆ இதில் இப்போ இதுக்கு எவ்வளோ டோட்டல் எவ்வளோ காசு கட்டணும்?
டோட்டல் வந்து 1,97,00,000.
1 கோடி 90 லட்சமா?
97 நீங்கள் புக் பண்ணுறதுக்கு 10 லட்சம் கட்டினீங்கன்னா 2.5 மாதத்துல உங்களுக்கு வந்து வரும்.
கட்டினா சரி. ஆ இந்த மூன்று வகை காரும் 2 மாதம் ஆகுமே என்ன கிடைக்கிறது?
ஓமம் ஓமம்.
இப்போ ஒரு பிரச்சனை சொல்லினமே இல்லையா அந்த, அதாவது இப்போ வந்த BYD காரில்.
அது அட்டோ 3க்கு தான் அந்த பிரச்சனை வந்தது.
ஓ ஓகே.
அது வந்து சோல்ட் அவுட் ஆகிட்டு.
ஆ சொல்கிறேன்.
என்னடா நார்மலாக வந்து ஃபாரின் கண்ட்ரீஸில் வந்து 150 கிலோ வாட்ஸ் மோட்டர் தான் கொடுத்துருக்குறாங்க.
ம்
இங்கே இறங்குற எல்லா வெஹிக்கிள்ஸுக்கும் வந்து அந்த அந்த வகை வெஹிக்கிளுக்கு வந்து 100 கிலோ வாட்ஸ் தான்.
100. ஆ
அது வந்து நாங்கள் முதலே வந்து கன்ஃபார்ம் பண்ணி அதில் எல்லாம் போட்டு தான் வந்தது.
ஆ ஆ
போர்ட்டில் வந்து அந்த ஒரு இஷ்யூ தான் போய் கொண்டு இருந்தோம். இப்போ வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு.
ம் சோல்டாயிட்டாங்க.
இப்போ போன 2-3 டேஸுக்கு முதல்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 9,000 9,920 வெஹிக்கிள் வந்து அவுட் ஆகிருக்கு.
அவுட் ஆயிருக்கு.
ஓ,
இதுக்கான அட்வான்ஸ் பேமெண்ட் கட்டினா என்ன மாதிரியான சிஸ்டம் இருக்கும் உங்கள்கிட்ட?
இப்போ நீங்கள் இப்போ எப்படி தானே இப்போ இதுக்கு வந்து 2 கோடியே 17 லட்சம், அதுக்கு வந்து நீங்கள் 10 லட்சம் வந்து அட்வான்ஸ் கட்டுவீங்க.
ஓ
அந்த அட்வான்ஸ் தொகையை வந்து நீங்கள் வந்து உங்களோட வெஹிக்கிள் வந்து டெலிவரி ஆன அப்புறம் அந்த தொகையை வந்து கழிச்சிட்டு நாங்கள் வெஹிக்கிளை வந்து மிச்ச காசு பேமெண்ட் செய்து நீங்கள் நாங்கள் வந்து டெலிவரி பண்ணுவோம்.
ம் ஓ
ஆனால் இப்போ நீங்கள் 10 லட்சம் வந்து அட்வான்ஸ் தொகை வந்து ரிஃபண்ட் பண்ண மாட்டோம், நான் ரிஃபண்டபிள்.
ஆ
நீங்கள் புக்கிங் பண்ணினீங்கன்னா அதை வந்து கேன்சல் பண்ண இயலாது.
ம்
ஆனால் நீங்கள் இப்போ உங்களோட புக்கிங்கை வந்து இன்னும் ஆளுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், அந்த வசதி இருக்குது.
ஆ
புக்கிங் வந்து கேன்சல் பண்ண மாட்டோம், கேஷும் வந்து ரிஃபண்ட் இல்லை.
ம் Okay okay okay.
ஓ
மற்ற இப்போ நாங்கள் அந்த காசு கட்டினோடனே கார் வந்த கையில் கிடைச்சோன்னே மிச்சம் தர வேணுமே உங்களுக்கு.
ஆமாம், நாங்கள் அதை வந்து உங்களோட மெயிலுக்கு வந்து இமெயிலுக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு அறிவிப்போம்.
ஓகே
இப்போ உங்களோட புக்கிங் கன்ஃபர்மேஷனும் வந்து மற்றது அட்வான்ஸ் பண்ண பேமெண்ட் ரிசிப்ட்டும் வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து உடனே வந்து தருவோம்.
ஓகே ஓகே. ஆ இந்த பட்டி வந்து எங்கே எடுக்கலாம்? இப்போ ஒரு பிரச்சனைனா பட்டி இங்கே எடுக்கலாம், உங்க இருக்கா?
இப்போ இப்போதைக்கு வந்து நார்மலாக வந்து இந்த பேட்டரி இப்போதைக்கு வந்து மார்க்கெட்டில் 30 லட்சத்துக்கு போகுது.
ஆ ஒரு பேட்டரி. ஆ
ஓ, ஆனால் அது 8 வருஷம் வாரண்டி என்னபடியே அதுக்கு வந்து அவ்வளோ இஷ்யூ வந்து வராது.
ஆ
பிளேட் மாடல் பேட்டரி என்னபடியே அந்த இது வந்து பழுதா போகிற நிலை வந்து வராது உங்களுக்கு.
ஆ
இப்போ மாற்ற வேண்டியது வராது. இப்போ ஆனால் மார்க்கெட்டில் வந்து 30 லட்சம் வந்து நீங்கள் இதானுங்கட அந்த போர்ட் இது.
ம் ஆ இது
ஓ
ஆ சரிதான், அந்த பின் இருக்கு நம்மள ஓட்டு.
ஓ ஓ ஓ இந்த வந்து ப்ளக் பண்ணணும்.
ஓகே. ஓ
ப்ளக் பண்ணி நீங்கள் சுவிட்ச் போட்டால் ஓ ஒன் பண்ண பிறகுதான் நீங்கள் வந்து
ஆ இந்த ரன் பண்ணி போட்டு. ஆ ஆ ம்
இதில் வந்து போர்ட் பண்ணணும்.
ரைட் ரைட். ரெண்டு. இப்போ நீங்கள் கொடினோடனே இதில் லைட் எரியுமா அடையாளப்படுத்துறதுக்கு?
ஓ, அங்கே இருக்கு.
ஆ இங்கே.
இங்கே சார்ஜிங் இது இங்கே ஒன்று இருக்கு.
ஓகே. இல்லை சார்ஜ் வருமே என்ன?
ஆமாம் ஆமாம், இங்கே ஒன்று இருக்கும்.
சார்ஜ் பச்சை லைட் எரியுது. மற்ற ஆ
உள்ளுக்குள்ளேயும் வந்து
ம்
இதில் வந்து காட்டு.
ஆ இதில் வந்து காட்டுது என்ன?
ஆமாம்.
இப்போ ஃபோன் மாதிரியே வருமே என்ன?
ஓ, ஃபோன் மாறிட்டா
ஃபோன் மாதிரி தானே? Okay okay. இது நாங்கள் ஃபாஸ்ட் ஆகிற ஒன்று ஸ்லோவாகிற மாதிரி ஒரு கண்ட்ரோலே இருக்கும்.
இல்லை, அப்படி இல்லை, சார்ஜ் பாயிண்ட்டை பொறுத்து தான்.
ஆ ஆ சார்ஜ் பண்ணு.
இப்போ ஒவ்வொரு 7 கிலோவாட்ஸ் சார்ஜை பொறுத்து உங்களுக்கு வந்து அதுல கிலோவாட்ஸை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து சார்ஜ் வந்து ஸ்பீட் ஆகும்.
ஆ
இப்போ கீல்ஸில் வந்து நாங்கள் பொறுத்திருக்க வந்து அது வந்து ஸ்பீட் சார்ஜ்.
ஆ ஆ சரி சரி. ஆ
ஸோ அதில் வந்து நீங்கள் 20%லேருந்து 80% வரத்துக்கு ஹாஃப் அன் ஹவர் உங்களுக்கு வந்து காணும்.
ஆ மற்ற இப்போ போனிங் செய்யுமா? நாங்கள் சார்ஜ் ஏறி முடிஞ்சுதாண்டு.
இல்லை, இப்படி தான் நீங்கள் இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிற இது இருக்குது.
ஆ ஆ சரி.
நீங்கள் இப்போ இவ்வளவு பர்சன்டேஜில் வந்து இவ்வளோ டைமில் ஆஃப் பண்ணணும்னு நீங்கள் செய்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் ஆயிடும்.
ம் ஆ Okay okay.
அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வந்து ப்ளக் அவுட் பண்ணீங்கன்னா ஓகே.
ம் Okay okay.
நீங்கள் இப்போ இதில் சார்ஜரை இது கேட்க வந்து நீங்கள் இதை வந்து எடுக்கவே இல்லை.
ஆ இப்போ எடுக்கிறதா?
ஓ, இல்லை, எடுக்கவே இல்லை, எடுக்கவே இல்லை.
எடுக்கிறதா? ஆ
அதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து போட்டிருக்கும். நீங்கள் கலட்டுறதுக்கும் ஃபர்ஸ்ட் அதை ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து கலட்டணும்.
ஓகே. காட்ட வேணும்.
ஓப்பன் ஆனாலும் இழுக்க வராது வராது.
எடுக்க வராது.
ஆ. மற்றது இப்போ தஜிதாவில் இந்த கை எதுக்குள்ள வச்சா கரண்ட் அடிக்க மாட்டேன் உள்ளுக்கு, அப்படி இல்லையா?
இல்லை இல்லை, அது அப்படி
அப்படி இருக்கா?
நீங்கள் நார்மலாக வந்து ஃபோன் சார்ஜ் பண்ணிக்க வந்து உச்ச கண்ணடிக்காதானே.
ஆ ஆ. அதாவது இப்போ இதில் வாரதும் சேம் வார கரண்ட் தான் வருது, குறைச்சி வர்றது இல்லை.
ஓமாம் ஓமாம், அதுக்கு ரெண்டில் அப்புறம் அப்படி நீங்கள் போடணும் இல்லை.
ஆ.
உங்கள் வீட்டை வார சார்ஜ் இது வந்து 3 ஃபேஸ் இல்லை.
ம். ஆ.
நீங்கள் நார்மலாக வந்து இதில் போடக்கூடிய வந்து போடலாம்.
Okay okay. ஆ. மற்றது இந்த கார்கள்னு என்ன வகை நிறங்கள் இது வந்திருக்குன்றது இருக்கா?
ஓ, இதில் வந்து உங்களுக்கு 3 வகை நிறம் இருக்குது.
ஆ ஆ
அதில் வந்து இது வந்து ஹார்பர் கிரேன்னு சொல்கிறது.
ஆ
அடுத்து வந்து ஒரு ப்ளூயிஷ் கிரே ஒன்று வரும். அடுத்து வந்து ஸ்கீ ஒயிட் வரும்.
ஆ ஆ
ரைட். அதில் இதில் வந்து 4 கலர் வந்து வந்துருக்கு.
ஆ.
ஓ, இது வந்து ஒயிட் வந்திருக்கு, ஹார்பர் கிரே வந்திருக்கு, மற்றது வந்து ஸ்டோன் கிரேன்னு ஒன்று வந்திருக்கு,
ம். ஓகே ஓகே.
மற்ற காஸ்மோஸ் பிளாக் ஒன்று வந்திருக்கு.
ஆ ஆ. அதுவும் அப்படிதானே அதுலேயும் வந்து.
ஓம் ஓம் ஓம்.
ஆனால் இப்போ கூடுதலாக என்ன அட்வான்ஸாக காருக்கு பே பண்ணியிருக்கிறவன்ட்டு இந்த காரோ இல்லாட்டி எப்படி கூட என்ன விரும்பினோம்?
இல்லை இல்லை, கூடுதலாக வந்து டொல்ஃபினுக்கும் சீலைன் 6க்கும் தான் கூடுதலாக வந்து அட்வான்ஸ் பண்ணியிருப்பாங்க.
ஆ.
ஏன்டா ப்ரொஃபஷனல்ஸ் வந்து பெரும்பாலும் சீலைன் 6 தான் செய்வாங்க.
இது.
மற்ற ஃபேமிலி ஆட்கள் வந்து இது செய்வாங்க.
ஆ
அட்டோ 3 என்ற இன்னும் ஒரு வெஹிக்கிளும் இருக்குது.
ஆ ஆ.
ஸோ அது டிஸ்பிளேக்கு வரையில அதுக்கும் வந்து கூடுதலாக புக்கிங் போயிடுது.
அது என்ன மாதிரி ப்ரைஸ் வரும் அது?
அது வந்து 1,46,00,000 ஒரு ரேஞ்ச் இருக்குது.
ஆ ஆ.
அடுத்த ப்ரீமியம் ரேஞ்ச் வந்து 1,68,00,000 இருக்குது.
60. ஆ ஆ. தனியாக கார் மட்டுமே இல்லை வேறு ஜீப் வகை வகையும் இருக்கா?
ஜீப் வகை இருக்குது. ஷார்க் 6ன்றது வந்து அது ஜீப் வகை.
ஆ.
ஓ, அது வந்து அங்கே டிஸ்பிளேக்கு நாங்கள் விட்டுருக்கோம்.
ஆ, அது பார்ப்போம். இதுதான் அந்த BYD jeep வகை காரு என்ன?
ஓ, ஜீப் வகை. இது வந்து இந்த கார் சொல்றது வந்து ஷார்க் 6ன்னு சொல்றது.
ஓகே. ம். Okay okay.
இதில் இதுவும் வந்து பிளக்இன் ஹைப்ரிட்.
ஆ
நீங்கள் 60 லிட்டர் டேங்கும் இருக்குது. அதே நேரம் மிச்சம் வந்து இவியில் வந்து ஓடும்.
ஆ ஆ ஆ.
டோட்டலாக வந்து 856 கிலோமீட்டர் வந்து நார்மலாக ஃபுல் இவிலையும் பெட்ரோல் டேங்க்லேயும் வந்து ஓடும்.
ம். Okay okay.
இது வந்து இப்போ நீங்கள் ஹில் கண்ட்ரியில் போகிறது, மற்ற ஏதாவது அந்த மட் இதில் சேறு அதுகளில் போகிறது எல்லாத்துலேயும் வந்து இதில் அந்த ஜீப் இது வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம். ஆ, ஜீப் சரி.
இதுன்ற ப்ரைஸ் வந்து 2,55,00,000.
2,55,00,000.
ஓ ஓ ஓ
இப்போ நாங்கள் இதுக்கு அட்வான்ஸாக கட்டண்டா எவ்வளோ காசு கட்ட வேணும் இதுக்கு?
இதுக்கு நீங்கள் 10 லட்சம் கட்டணும்.
எல்லாத்துக்கும் 10 லட்சம் தான் இந்த இது.
எல்லாத்துக்கும் மட்டும் இல்லை, இதுக்கு 10 லட்சம் கட்டணும், சீலுக்கு 10 லட்சம் கட்டணும், சீலைன் 6க்கு 10 லட்சம், அது டொல்ஃபினுக்கு வந்து நீங்கள் 6 லட்சம், அட்டோ 3 M6க்கு வந்து 8 லட்சம் கட்டினா சரி.
ஆ ஆ ஆ. 6 லட்சம், 8 லட்சம். ஆ. இதில் என்ன மாதிரி வசதிகள்?
ஓ, இதுலேயும் அதே மாதிரி தான். இதில் அந்த கியர் சிஸ்டம் இருப்பாங்கல்ல.
ஆ. ஒன்றும் இது என்ன?
ஓ, night display.
Okay okay.
இதுவும் அந்த கார் மாதிரியான ஒரு வகையில இந்த எல்லாம் போகுமே என்ன?
ஓ ஓ ஓ ஓ உங்கள் சிஸ்டம் வைஸ் வந்து பெரும்பாலும் எல்லாம் வந்து Same தான்.
Okay okay. System wise okay same. ஓ
நீங்கள் வெஹிக்கிள் இன்டீரியல் எக்ஸ்டீரியல் வந்து தான் வித்தியாசம்.
Okay okay.
இதில் வந்து ஒவ்வொரு மோட் வந்து நீங்கள் மாற்றலாம்.
ஆ
இந்த sports normal mode, economic mode, sports இது வந்து மாற்றிக்கொள்ளலாம்.
ம் ஆ
இதில் வந்து நீங்கள் வாய்ஸ் கண்ட்ரோல் அக்சஸ் இருக்குது.
ஆ வாய்ஸ் கண்ட்ரோல்.
ஓ கோல் இது செய்யலாம்.
ம்
ஸ்பீக்கர் வந்து சவுண்ட் கூட்டி குறைக்கிறது ஓ செய்யலாம்.
ஆ ஆ
மற்ற இதில் இது வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ணலாம்.
என்ன இது எதுன்ற ரெகுலேட்?
இது
ஆ இது ஸ்க்ரீனை நாங்கள் ரொட்டேட் பண்ணி விடலாம்.
ஓ ஸ்க்ரீன் ரொட்டேட் பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தெரியல.
டேப்லெட் மாதிரி அப்படி அது திரும்புமே என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay okay.
இதில் இந்த உள்ள இருக்கு.
மற்றது இதில் நாங்கள் அந்த பொருட்களை இதை வச்சு கொண்டு போகலாமே என்ன?
ஓ வைக்கலாம். ஓ இதில் கிளாஸ் ஹோல்டிங்
ஓகே ஓகே. ம் இல்லை நல்ல வசதி இல்லை.
இது. ஓ இது நீங்கள் வந்து வயர்லெஸ் சார்ஜ்.
ஆ சார்ஜர்.
ஓ
ஓகே ஓகே. ம் பின்பக்கம் என்னம்மா இந்த சீட் பின் சீட்டும் எத்தனை?
ஆமாம்,
3 பேர் போகலாம் அப்படியா?
3 பேர் இருக்கலாம்.
இருக்கலாமே. நல்ல லெதர் சீட்டு என்ன?
ஓ இது வந்து அடிஷனல் ஏசி இவங்க பின்னுக்கு இருக்கிற ஆட்களுக்கு வந்து கொடுத்துருக்கு, போர்ட் கொடுத்துருக்கு.
ஆ இந்தியாவில் இருக்கேன்னு.
ஆமாம்.
ம் நல்ல நல்ல சூப்பர்.
ஓ
நல்ல. இது எப்படி ஸ்பேஸ் எப்படி அளவு?
இது ஸ்பேஸ் வந்து 1700 கிலோ வந்து இதுக்குள்ள வந்து நீங்கள் கொண்டு போகலாம்.
ம் ஆ
அதை விட அடிஷனலாக வந்து 2500 கிலோ டேங்கை வந்து நீங்கள் இழுத்து இதில் வந்து கொழுவி இழுத்து கொண்டு போகிற மாதிரி சிஸ்டம் இதில் இருக்கு.
ஆ அந்த ஒலிக்கியும் இருக்கு.
ஓ ஓ ஓ
ஆ
மற்றது ஓப்பன் பண்ணலாம்.
ஆ இதை விட இதுவும் ஓப்பன். ஆ ரைட் ரைட் இது ஆ ரைட் சரி சரி.
ஓ இப்போ நீங்கள் எதுவும் ஃபங்க்ஷன் அப்படி எதுவும் வெளியில் அவுட் சைட் செய்ய போகிறீங்கன்னா இதுலேருந்தே வந்து நீங்கள் சார்ஜ் வந்து போட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ ஆ வழியாலேயே எங்கே சார்ஜை போயின்னு கொண்டு இருக்கேன் என்ன?
ஆமாம், 13 ampere charge இது கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே. 13 ஆம்பியர்.
ஓ
ஆ ம் மற்றது இந்த வாரத்துக்கும் அந்த குரூஸ் கண்ட்ரோல் ஒன்று இருக்கோ இல்லாட்டி இருக்கோ என்ன இருக்கு என்ன?
ஓ இருக்குது. மற்ற ஹை கிளைம் அந்த கண்ட்ரோல், மற்றது லேண்ட் சிஸ்டம் எல்லாம் வந்து இதுலேயே வந்து கொடுத்துருக்கோம்.
ஆ ஓகே ஓகே. மற்ற இது கலரை பொறுத்தவரை இதுதான் கலரோ இல்லை வேறு கலரும் இருக்கும்?
இல்லை இல்லை, உங்களுக்கு வந்து இதில் வந்து நாங்கள் 4 கலர் வந்து கொடுத்துருக்கோம்.
ஆ ஓகே ஓகே.
இப்போ டிஸ்பிளேக்கு தான் இந்த கலர் வந்திருக்கு. நீங்கள் பிளாக் வந்து எடுக்கலாம், ஒயிட் வந்து எடுக்கலாம்.
ம்
பிளாக் வந்து இப்போ நார்மல் பிளாக் அண்ட் இல்லை, காஸ்மோஸ் பிளாக் அந்த மாதிரி இருக்கு.
ஆ மற்றது இதுவும் வந்து நாங்கள் ஓட போட்டால் 2 மாதம் தான் வரும். 2 மாதம் டைமா சரி.
ஓமாம், எல்லாம் ஷிப்பிங் டைம் தானே. ஓ ஷிப்பிங் டைம் பண்ணபடியா அது மாதிரி தான் வரும்.
ஓகே ஓகே. இப்போ இது வரைக்கும் எப்படி ஓடர்கள் வந்திருக்கோம்?
ஆமாம், இப்போ எங்களுக்கு வந்து இப்போ இவ்வளோ காலம் திறந்த ஒரு 1 வீக்குக்குள்ளேயே வந்து 16 17 ஆர்டர் கிட்ட வந்துட்டு.
ஆ எல்லாம் யாழ்ப்பாணம் தான்.
ஓ ஓ யாழ்ப்பாணம் தான். அதை விட கொழும்புல போய் நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வெயிட்டிங்கில் நிற்கணும்.
அதுவும் இருக்கு.
ஓ டோட்டலாக இப்போ BYD company திறந்து 7 மாதத்துக்குள்ள வந்து 7500 ஓடர்ஸ் தாண்டிட்டு.
ஆ Okay okay.
ஓ ஆமாம், பெட்ரோல்லையும் வரும்.
சார்ஜும் போடலாம், மற்றது பெட்ரோலும்.
60 லிட்டர் டேங்க் இருக்குது உங்களுக்கு பெட்ரோல்.
ஓ ஓகே.
60 லிட்டர் டேங்க். மற்ற சார்ஜ் வந்து உங்களுக்கு வந்து பிளேட் மாடல் பேட்டரி தான் எல்லாத்தையும் கொடுத்துருப்போம்.
ம் ம்
அப்போ மற்ற மற்ற வெஹிக்கிள் இவி வெஹிக்கிளை விட இதில் வந்து ஸ்பெஷாலிட்டி வந்து அது பிளேட் மாடல் பேட்டரி.
ஆ
இப்போ வந்து எல்லா வேர்ல்டு வைடாக வந்து ஃபுல்லாக BYD car தான் ஃபுல்லாக வந்து போகுது.
ஆ ம் ஆ
நீங்கள் வந்து ஒன்றும் பயப்பட தேவையில்லை, ட்ரஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து BYD காரை வந்து எடுக்கலாம்,
ம் ஆ நம்பிக்கையாகவும் என்ன என்ன விதமான திருத்து வேலையும் செய்யலாம், கவலைப்பட தேவையில்லை.
நம்பிக்கையாக எடுக்கலாம். ஓமாம், ஓ செய்யலாம். மற்ற உங்களுக்கு இப்போ 8 வருஷம் வந்து பேட்டரிக்கு தானே எல்லாமே பயப்படுறது.
ஓ எல்லாரும் அதுதான் யோசிப்பினோம்.
ஓ அதுக்கு வந்து 8 வருஷம் நாங்கள் வாரண்டி கொடுத்துருக்கோம்.
இப்போ நாங்கள் BYD car வாங்காண்டா இப்போ எந்த இடத்துக்கு மெயினாக வரோம் நாங்கள் இங்கே இப்போ யாழ்ப்பாணத்தில் உடனே?
யாழ்ப்பாணத்துக்கு வந்து நீங்கள் ஜே கெஸ்ட் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஃபேமஸ் ஹோட்டல் யாழ்ப்பாணத்தில்.
ஆ ம்
நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா அதில் தான் நடக்குது ஜே கெஸ்ட்டில்.
ம் ஓகே ஓகே. அதாவது நீங்கள் இதான் ஜே கெஸ்ட்டு நெஞ்செல்லாம் கிடக்குது ஜே கெஸ்ட்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ ஜே இதான் இந்த மெயின் ரோட் A9 ரோட்ல இருந்து.
A9 ரோட்லேருந்து நீங்கள் அப்படி ஒரு கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா எங்களோட மெயின் என்ட்ரன்ஸை தாண்டி அடுத்த என்ட்ரன்ஸில் வந்து எங்களோட வெஹிக்கிள் ஷோரூம்.
ஆ இதான் கிட இதில் கிடக்க ஜே கெஸ்ட்.
ஆமாம் ஆமாம்.
ஜே கெஸ்ட்டு பக்கத்தில் உங்களோட ஷோரூம் கிடக்கு.
ஓ ஷோரூம் இருக்கு.
ஓகே. முன்னுக்கு தான் இந்த ஊபர் ஆஃபீஸும் இருக்குது என்ன முன்னுக்கு கிடக்கு.
ஆமாம், அதுக்கு முன்னே ஊபர் ஆஃபீஸுக்கு முன்னுக்கு தான் நாங்கள்.
ம் சரியாண்ணா, நன்றி நன்றி.
Okay, thank you.
இந்த BYD car தொடர்பான இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகின்றேன். என்னை YARL NIRUJAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க மற்றும் உங்க கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.